வணக்கம். நாம தினமும் செய்யற வேலைகளை, அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் சரி, அதை எப்படி ஒரு தியானம் மாதிரி ஒரு அர்ப்பணிப்போட செய்யறது? இந்த கேள்விக்கான ஒரு ஆழமான பதில் தான் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம்ங்கிற புத்தகத்திலிருந்து நாம இன்னைக்கு பார்க்க போற ஒரு விஷயம். வாங்க, இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
சரி, யோசிச்சு பாருங்க. நம்மளோட அன்றாட வேலைகளை எப்படி ஒரு பக்தி வடிவமா மாத்துறது? காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் நம்ம எத்தனையோ வேலைகள் செய்றோம் இல்லையா? இதெல்லாம் வெறும் கடமை, ஒரு ருட்டீன் அப்படின்னு நினைக்காம இதையே ஒரு வழிபாடு மாதிரி எப்படி மாத்துறது? இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
முதல்ல நாம பார்க்க போறது செயலோட தொடக்கம். இந்த ஐடியாவோட ஆரம்ப புள்ளி எங்க இருக்கு தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு அனுபவத்துல தான். அதுதான் செயல்.
இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு வயசாக ஆக, அதாவது மெச்சூரிட்டி வர வர நம்மால செயல்பட முடியுது. அதுக்கான திறமையும் வருது, கூடவே பொறுப்பும் வருது. இது வெறும் திறமை மட்டும் இல்ல, அது நம்மளோட ஒரு பொறுப்பும் கூட. இதுதான் வாழ்க்கையோட ஒரு அடிப்படை விதி மாதிரி.
சரி, நாம செய்யற எல்லா வேலைகளையும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறது? அதுக்கான ஒரு சாவி தான் கிரியை. இப்ப நாம கிரியைனா என்னன்னு விளக்கமா பார்க்க போறோம்.
ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, நாம செய்யற எல்லா செயல்களும் ஒண்ணு கிடையாது. சில செயல்களை மட்டும் நம்மால ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு கொண்டு போக முடியும். அந்த இடத்துக்கு நம்மள கூட்டிட்டு போற ஒரு வழிதான் இந்த கிரியைங்கிற கான்செப்ட்.
கிரியைனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது ரெண்டு விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு செயல். முதல்ல, அந்த செயல் இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும். ரெண்டாவது, அந்த வேலைய ஒரு பெரிய நோக்கத்துக்காக இல்லைன்னா கடவுளுக்காக செய்யறதா நினைச்சு செய்யணும். இந்த ரெண்டும் ஒன்னா சேரும்போதுதான் நம்மளோட ஒரு சாதாரண வேலை கூட கிரியையா மாறுது.
ஓகே, இந்த கிரியைங்கிற புனிதமான செயலை நாம எப்படி செய்யறது? இதுக்காக நம்ம கிட்டயே மூணு முக்கியமான கருவிகள் இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த புத்தகம் சொல்லுது, நம்ம கிட்ட மூணு கருவிகள், அதாவது த்ரீ கரணங்கள் இருக்கு. அது என்னென்னன்னா, ஒன்னு நம்ம மனம், அதாவது நம்மளோட எண்ணங்கள். ரெண்டாவது மொழி, நம்மளோட பேச்சு. மூணாவது மெய், நம்ம உடம்பால செய்யற செயல்கள். கிரியாங்கிறது என்னன்னா, இந்த மூணையும் மனசு, வாக்கு, உடம்பு ஒரே நேர்கோட்ல ஒரு நல்ல நோக்கத்துக்காக இணைக்கிறது தான்.
அடுத்ததா கிரியையோட ஆன்மான்னு சொல்லலாம். அதுதான் உயரிய நோக்கம். ஒரு செயலுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளோட நோக்கம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நோக்கம்தான் ஒரு சாதாரண வேலையை கூட ஒரு புனிதமான வேலையா மாத்துது.
அப்போ கிரியைக்கு ரெண்டு முக்கியமான தூண்கள் இருக்கு. இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு, நம்ம செய்யற வேலை உலகத்துக்கு நல்லது செய்யணும். ரெண்டு, அந்த வேலைய ஒரு பெரிய நோக்கத்துக்காக அர்ப்பணிக்கணும். இந்த ரெண்டும் இல்லாம கிரிய கிடையாது.
இந்த கான்செப்ட் ஏதோ புதுசா வந்ததில்ல. நம்மளோட பழந்தமிழ் ஞான மரபுலையும் இதேதான் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு சூப்பரான ஆதாரம் திருமந்திரத்துல இருக்கு. வாங்க அதை பார்க்கலாம். இந்த ஐடியா எவ்வளவு பழமையானது, ஆழமானதுன்னு இப்ப புரியும். ஏன்னா காலத்தால அழியாத ஒரு ஞானம் இத உறுதிப்படுத்துது. நம்ம செய்யற வேலையே ஒரு வழிபாடுதாங்கிறத இந்த வரிகள் ரொம்ப அழகா சொல்லும்.
திருமந்திரத்திலிருந்து வர்ற இந்த வரிகளை கேளுங்க. இது பணிந்த எண்டிசை மண்டலமெல்லாம் அது பணி செய்கின்றவள் ஒரு கூரன், இது பணி மானுடர் செய்பணி ஈசன் பதிப்பணி செய்வது பத்திமை காணே. இதுல அந்த கடைசி வரி ரொம்ப முக்கியம். மானுடர் செய்பணி ஈசன் பதிப்பணி செய்வது பத்திமை காணே. அடடா, என்ன ஒரு ஆழமான வரி! நம்ம வேலைக்கும் பக்திக்கும் உள்ள தொடர்பை இதை விட அழகா சொல்ல முடியாது.
அப்போ இந்த பாட்டோட அர்த்தம் என்ன? ரொம்ப சிம்பிள். மானுடர் செய்பணி, அதாவது மனுஷங்க செய்யற வேலை, ஈசன் பதிப்பணியா, அதாவது இறைவனுக்கு செய்யற சேவையா மாற முடியும்னு திருமூலர் சொல்றார். அப்படி நம்ம வேலைய ஒரு சேவையா மாத்துறது தான் உண்மையான பக்தியோட அடையாளம்.
சரி, இப்போ நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து இதை எப்படி நம்மளோட தினசரி வாழ்க்கையில ஒரு தியானமா கொண்டு வரதுன்னு பார்க்கலாம்.
இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கிரியைங்கிறது நீங்க என்ன வேலை செய்யறீங்கிறத பத்தினது இல்ல, நீங்க ஏன் அந்த வேலையை செய்யறீங்க, எப்படி செய்யறீங்கிறத பத்தினது. இந்த ஒரு மனப்பானை மட்டும் நமக்கு வந்துட்டா போதும், நம்ம கிச்சனா இருந்தாலும் சரி, நம்ம ஆஃபீஸா இருந்தாலும் சரி, அது ஒரு தியானம் செய்யற இடமா மாறிடும்.
சரி, இந்த உரையாடலை ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். இன்னைக்கு நீங்க செய்ய போற எத்தனையோ வேலைகள்ல எந்த ஒரு வேலைய கிரியையா உயர்த்த போறீங்க? எந்த ஒரு சின்ன செயலை உலக நன்மைக்காக அர்ப்பணிக்க போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.